panithuligal அக்டோபர் இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு மீட்பின் நற்செய்தி. தியான வசனம் அப்போஸ்தலர் பதிமூன்று முப்பத்தி மூன்று. இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் தம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தை அவர்களுடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஐரோப்பா கண்டம் முழுவதும் ஹிட்லரின் ஆளுகை விரிவடைந்து கொண்டிருந்த தருணம் அது. அமெரிக்க எழுத்தாசிரியராகிய நாவலாசிரியர் ஜான் ஸ்டெயின் பெக் என்பவர் அந்த யுத்தத்திற்கு உதவுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டார். யுத்த களத்துல முன்பாக நின்று யுத்தம் செய்வதற்கு அல்ல, மாறாக ஒரு நாவல் ஒன்றை எழுதும்படி அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன் விளைவாக சந்திரன் கீழே உள்ளது என்ற தலைப்புல அமைதியாய் இளைப்பாறிய தேசம் சத்ருக்களினால் கைப்பற்றப்பட்டதை விவரிக்கும் நாவல் எழுதப்பட்டது. ரகசியமா அச்சிடப்பட்டு கைப்பற்றப்பட்ட தேசங்களுக்கு விநியோகிக்கப்பட்டது. அதன் செய்தி, உங்களின் கூட்டாளிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாவலில் இடம்பெற்றுள்ள கதாபாத்திரங்களின் செய்கைகளை பின்பற்றினால் நாம் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதே. சந்திரன் கீழே உள்ளது என்ற நாவலின் மூலமாக ஜெர்மானிய ஆதிக்கத்திற்கு உட்பட்டிருந்த நாடுகளுக்கு அவர்களின் விடுதலை சமீபமாயிருக்கிறது என்னும் செய்தி ரகசியமாய் தொடர்பு கொள்ளப்பட்டது. அந்த நாவலில் இடம்பெற்ற கதாபாத்திரங்களைப் போன்று முதலாம் நூற்றாண்டிலே யூதர்களும் ரோம ஆதிக்கத்திற்கு உட்பட்டிருந்தார்கள். ஆனால் நூற்றாண்டுகளுக்கு முன்னதாகவே தேவன் அவர்களுக்கு உதவி செய்ய மீட்பரை அனுப்புவதாகவும் அவர் உலகத்திற்கு சமாதானத்தையும் கொண்டு வருவார் என்றும் வாக்கு பண்ணப்பட்டிருந்தது. அந்த மீட்பர் வந்தவுடன் மகிழ்ச்சி வந்தது. நாங்களும் உங்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கிறோம் என்று பவுல் சொல்லுகிறார். இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தை அவர்களுடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார். இயேசுவின் உயிர்த்தெழுதல் மூலமாயும் அவருடைய மன்னிப்பின் மூலமாயும் உலகத்தை மறுசீரமைக்கும் பணி துவங்கியது. அன்றிலிருந்து இந்த மீட்பின் செய்தி உலகமெங்கும் பரவி சென்ற இடமெல்லாம் இளைப்பாறுதலையும் விடுதலையும் ஏற்படுத்தியது. இயேசு மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்தார். பாவத்திலிருந்தும் தீமையிலிருந்துமான நம்முடைய மீட்பு பணி துவங்கியது. அவரில் நாம் சுதந்திரவாளிகளாக்கப்பட்டோம். மற்ற மன்னர்களோடு ஒப்பிடுகையில இயேசு உலகத்திற்கு எவ்வாறு சமாதானத்தை கொண்டு வந்தார் என்று சிந்திப்போம். அந்த சமாதானம் நமக்குள் இருக்கிறதா என்று நாம் யோசித்து பார்ப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.